வணக்கம். முத்தமிழை முத்தமிட்டு வணங்குகிறேன். என் பெயர் குசன். நான் சியான் இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு குழந்தைகள் தின சிறப்புகள். முதலில் குழந்தைகள் என்றாலே மகிழ்ச்சிதான். அதை பற்றி பேச வாய்ப்பளித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. சரி, நாம் தலைப்பிற்குள் செல்லலாம். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்காம் தேதி குழந்தைகள் தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒரு தினம் கொண்டாடப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் அந்த தினத்தின் மூலம் மனிதர்களின் சிறப்பு அம்சங்களை தெரிந்து கொள்வதற்கும் அதை நினைவுபடுத்தும் வழிவகை செய்வதுதான். அது போலத்தான் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளான நவம்பர் பதினான்காம் தேதி குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அவர் குழந்தைகள் மீது அதிக அன்பு செலுத்தியதால் அதை நினைவுபடுத்தும் வகையில் நாடு முழுவதும் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. கட்டுப்பாடுகளுடன் வளர்ந்தாலும் குழந்தைகள் நன்றாக வளர்வார்கள் என்று பல பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் குழந்தைகளை சுதந்திரமாக விட வேண்டும் என்பதே ஆய்வாளர்களின் அறிவுரையாக இருக்கிறது. குழந்தைகளை வளர்க்கும் போது அவர்களின் பாணியிலே எடுத்துக்கொண்டால் அவர்கள் தங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வார்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் குழந்தைகளுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லி வளர்க்க வேண்டும். வெள்ளை மனம் கொண்டவர்கள் குழந்தைகள், கள்ளமற்ற அந்த குழந்தைகள் தான் நாளைய தலைவர்கள் என்ற உண்மையை தெளிவு செய்வதற்கு குழந்தைகள் தினத்தன்று பள்ளிகளில் பேச்சு போட்டி, ஓவியம், கட்டுரை என பல போட்டிகள் நடத்தப்படுகிறது. இந்தியாவில் குழந்தை தொழிலாளர்கள் அதிகரித்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குழந்தைகள் தொழிலாளர்களின்றி அனைத்து குழந்தைகளுக்கும் அடிப்படை கல்வியும் பாதுகாப்பும் எல்லா உரிமைகளும் பெற வேண்டும் என்பதே குழந்தைகள் தின விழாவின் நோக்கம். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு கனவு இருக்கும். அதை தெரிந்து கொண்டு நிறைவேற்ற பெற்றோர் முயற்சிக்க வேண்டும். அவர்களின் ஆர்வத்தையும் அனுபவத்தையும் ஆசைகளையும் மனநிலையும் கூர்மையாக கவனித்து நல்ல முறையில் அணுகினால் அவர் குழந்தைகள் தான் நாளைய ஆக்கப்பூர்வமான சாதனையாளர்கள் ஆக மாறுவார்கள் என்பது ஒரு சிறிதளவும் சந்தேகம் இல்லை என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் குசன்.